வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து அரசியலோட அடிப்படை நோக்கம் பத்தின ஒரு குறிப்பு. இது the ethics of political responsibility அப்படிங்கிற தலைப்புல இருந்து எடுத்த சில வரிகள். ரொம்ப ம், சுருக்கமான குறிப்பு தான். ஆனா யோசிக்க வைக்கிற பல விஷயங்கள் இருக்கு இதுல. இதோட நோக்கம் என்னன்னா, சரி, அரசியல் எதுக்காக இருக்கு, அதோட பொறுப்பு யார்கிட்ட இருக்கு, குறிப்பா நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்ன, இதை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சில சமயம் ரொம்ப அடிப்படையான விஷயங்களை நம்ம மறந்துடுறோம் இல்லையா, அது ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு இந்த குறிப்பு. சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல இந்த குறிப்போட முதல் வரி ரொம்ப அழுத்தமா இருக்கு பாருங்க. இங்கு அரசியல் என்பதும் அதை சார்ந்த செயல்பாடுகள் என்பதும் மக்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பு மற்றும் வளமான பயணத்திற்காக மட்டுமே இருக்க வேண்டும். இந்த மட்டுமே அப்படிங்கிற வார்த்தையை கவனிச்சிங்களா? ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது.
ஆமா.
அரசியலுக்கு இது ஒண்ணுதான் நோக்கமா இருக்க முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு. நடைமுறை அரசியல்ல நாம பார்க்கறதுக்கும் இந்த வரிக்கும் ம், பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தோணுதே. இது ஒரு இலட்சியவாதமா?
நிச்சயமா இது ஒரு வலிமையான, சொல்லப்போனா இலட்சியவாத நிலப்பாடுதான். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அரசியலோட நோக்கத்தை இவ்ளோ குறுகலா, ஆனா அதே சமயம் மிக ஆழமா மக்கள் நலனை மட்டுமே மையப்படுத்தி வரையறுக்கிறது தான். நிறைய தத்துவங்கள்ல அரசியலுங்கிறது அதிகாரம், ஒழுங்கு, உரிமைகள், சித்தாந்தம்னு பல விஷயங்களோட தொடர்பு படுத்தப்படும். ஆனா இந்த குறிப்பு அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். முதன்மை நோக்கம், ஏன் ஒரே நோக்கம் மக்களின் பாதுகாப்பு மற்றும் வளமான வாழ்க்கைதான்னு அடிச்சு சொல்லுது.
ம்.
இது ஏன் முக்கியம்னா, நீங்க கேட்ட மாதிரி நடைமுறைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது பளிச்சுன்னு காட்டுது. இதுதான் அரசாங்கத்துக்கும் குடிமக்களுக்கும் இடையிலான அந்த சமூக ஒப்பந்தத்தோட அடிப்படைன்னு கூட சொல்லலாம்.
சரி.
சமூக ஒப்பந்தம், ஆமா. அதாவது மக்கள் சில உரிமைகளை அரசுக்கு வழங்கி அதுக்கு பதிலா அரசு அவங்க நலனை பாதுகாக்குங்கிற ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி. அந்த ஒப்பந்தத்தோட மையப்புள்ளியை இந்த வரி பிடிக்குது பாருங்க. மத்த நோக்கங்கள், அதிகாரம், சித்தாந்தம், கட்சி நலன், இதெல்லாம் இந்த அடிப்படை நோக்கத்துக்கு கீழ்ப்படிஞ்சுதான் இருக்கணும், அதை மீறக்கூடாதுங்கிறது தான் இதோட உட்பொருள். இது அரசியலை ஒரு தார்மீக அடிப்படையில பார்க்க வைக்குது.
சரி, அப்போ இந்த மக்கள் நலன்கிற நோக்கத்துக்கான பொறுப்பு யார்கிட்ட எல்லாம் இருக்குன்னு அடுத்ததா சொல்லுது பாருங்க. தேர்தல் ஆணையம், ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள்.
உம் இதெல்லாம் எதிர்பார்க்க கூடியதுதான்.
ஆமா, இவங்க தான் இதை செய்யணும்னு நாம நினைப்போம். ஆனா அடுத்து வர்றது தான் ரொம்ப யோசிக்க வைக்குது. குறிப்பாக ஒவ்வொரு தனி மனித மனங்களும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஆமா.
அதுவும் எப்படி உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட பொறுப்பு புரியுது. ஆனா நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலயும் இது இருக்கணும். அதுவும் உணர்வு பூர்வமா இருக்கணுங்கிறது எப்படி? வெறும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போடுறதோட நம்ம பொறுப்பு முடிஞ்சிருதா என்ன? உணர்வு பூர்வமா புரிஞ்சுக்கிறதுனா என்ன அர்த்தம் சொல்றாங்க?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த குறிப்போட மையமான விஷயங்கள்ல ஒண்ணு.
உணர்வு பூர்வமா புரிஞ்சுக்கிறதுன்னா இத வெறும் அறிவுபூர்வமான தகவலா பார்க்காம நம்மளோட மனசாட்சியோட நம்மளோட தார்மீக பொறுப்போட இணைச்சு பாக்குறது.
ஓ, சரி சரி.
அதாவது அரசியல்ல நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் நானும் ஒரு வகையில பொறுப்புங்கிற ஒரு உணர்வு.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட அரசியல் சூழல்ங்கிறது தேர்தல் ஆணையம், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மட்டும் உருவாக்குறது இல்ல. அவங்களோட செயல்பாடுகளுக்கு அடித்தளமா இருக்கிறது அந்த நாட்டு மக்களோட கூட்டு மனசாட்சி, அவங்களோட விழிப்புணர்வு, அவங்க எதை முக்கியமா நினைக்கிறாங்க, எப்படி கேள்வி கேக்குறாங்க, எந்த தகவலை நம்புறாங்க, எப்படி வாக்களிக்கிறாங்கங்கிறது தான்.
சரிதான்.
உதாரணத்துக்கு நாம சோஷியல் மீடியால ஒரு செய்திய பாக்குறோம். அது உண்மையா பொய்யான்னு யோசிக்காம அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு ஷேர் பண்றோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா, நிறைய நடக்குது.
அது ஒரு பொய்யான செய்தியா இருந்து சமூகத்துல ஒரு பிரச்சனைய உண்டு பண்ணுச்சுன்னா அதுக்கு அந்த செய்தியை உருவாக்குனவங்க மட்டும் காரணம் இல்ல, யோசிக்காம பகிர்ந்த நம்மளும் ஒரு வகையில பொறுப்பாகிறோம் இல்லையா?
நிச்சயமா.
இதுதான் உணர்வு பூர்வமான புரிதல். நம்ம சின்ன சின்ன செயல்கள் கூட ஒட்டுமொத்த சமூக அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற விழிப்புணர்வு. இது வெறும் கடமை இல்ல, இது நம்ம சக மனிதர்கள் மேல இருக்கிற அக்கறை, நம்ம நாட்டோட எதிர்காலம் மேல இருக்கிற அக்கறை.
ம்.
இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு, தேர்தல் நேரத்துல மட்டும் வர்றதில்ல.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. நாம செய்யற சின்ன விஷயங்கள் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இங்கதான் விஷயம் இன்னும் சிக்கலாகுது, இல்ல இன்னும் ஆழமாகுதுன்னு சொல்லலாம். அடுத்த வரிய பாருங்க. அரசியலில் பிடித்தவர் அல்லது பிடிக்காதவர் என்ற முரண்பாடுகளை முன்னிறுத்தும் நிலையில் பயணப்படுவது நாட்டிற்கும் நாட்டு மக்களின் எதிர்கால வாழ்வுக்கும் மாபெரும் சாபக்கேடு.
ம்.
சாபக்கேடுன்னு ரொம்ப பெரிய வலிமையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நம்ம இயல்பாவே நமக்கு பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், பிடிக்காதவங்களை எதிர்ப்போம். இது மனுஷ இயல்பு தானே.
ஆமா, இயல்புதான்.
இது தப்புன்னு சொல்லல. ஆனா அரசியல்ல இது சாபக்கேடு அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா? ஏன் அப்படி சொல்றாங்க? இது எந்த அளவுக்கு ஆபத்தானது?
இந்த சாபக்கேடுங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா அதோட பின்னணிய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள், அதாவது இவர் நம்ம ஆளு, அவர் எதிராளி, எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்காது, இந்த பார்வை அரசியல்ல முன்னுக்கு வரும்போது என்ன நடக்கும்னு நீங்க யோசிங்க.
ஹம்.
கொள்கைகள், திட்டங்கள், ஆதாரங்கள், விவாதங்கள், மக்கள் நலன்கிற உண்மையான விஷயங்கள் எல்லாம் அடிபட்டு போகும்.
ஓ, ஆமா.
விவாதங்கள் எப்படி மாறும்? ஒரு திட்டத்தோட நன்மை தீமை பத்தி பேசாம அந்த திட்டத்தை கொண்டு வர்றவரை பத்தி, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி பேசுறது, அவரை தாக்குறது, அவரை ஆதரிக்கிறவரை தாக்குறதுன்னு மாறும்.
ஆமா, சமூக வலைத்தளங்கள்ல இத நம்ம நிறைய பாக்குறோம்.
அதேதான், ஒரு கொள்கை சரியா தவறான்னு பார்க்காம அதை சொல்றது நம்ம கட்சி ஆளா எதிர்கட்சி ஆளான்னு மட்டும் பாக்குற நிலை உருவாகும். இதனால என்ன ஆகும்? உண்மையான பிரச்சனைகள் மறைக்கப்படும், ஆக்கப்பூர்வமான தீர்வுகள் கிடைக்காது.
ம்.
மக்கள் பிரிஞ்சு நிப்பாங்க, ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நாடு முன்னேறதுக்கு பதிலா தேவையற்ற சண்டைகளே நேரம் வீணாகும். எதிர்காலத்துக்கான திட்டமிடல் இல்லாம போகும்.
சரிதான்.
இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு தேக்க நிலையையும் பின்னடைவையும் கொடுக்கும். இதனாலதான் இத சாப்பக்கேடுன்னு சொல்றாங்க. இது அரசியலோட முதல் நோக்கமான மக்கள் நலனையே குழி தோண்டி புதைச்சிடும், அப்படி சிதைச்சிடும்.
புரியுது புரியுது. தனிப்பட்ட தாக்குதல்களும் அந்த குழு மனப்பான்மையும் எப்படி பொது நலனையே பாதிக்குங்கிறது தெளிவாகுது. சரி, அப்ப இதுக்கெல்லாம் மாற்று என்ன? அரசியல் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு கடைசியா ஒரு வழிகாட்டுதல் மாதிரி கொடுத்திருக்காங்க.
ஆமா,
அரசியல் ஒவ்வொரு தனிமனித அறிவையும் தெளிந்த ஆளுமைக்கு கொண்டு வரும் நிலையில் அமைய வேண்டுமே தவிர அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரசியல் நம்மளை இன்னும் புத்திசாலிகளா, தெளிவான சிந்தனை உள்ளவங்களா மாத்தணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா நடைமுறையவே நிறைய நேரம் அது நம்மள குழப்பத்தையும் கோபத்தையும் பதற்றத்தையும் நோக்கி தானே தள்ளுது. இந்த தெளிந்த ஆளுமை அப்படிங்கிறது அது எப்படி சாத்தியமாகும்?
இது ஒரு முக்கியமான இலக்கு. தெளிந்த ஆளுமைனா வெறும் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு மேல தகவல்களை எப்படி பகுத்தாயிறது, எது உண்மை எது பொய்ன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம விஷயங்களை எப்படி அணுகிறது, சிக்கலான பிரச்சனைகளோட பல பரிமாணங்களை புரிஞ்சுக்கிறது, தங்களோட கருத்தை விட மாறுபட்ட கருத்துக்களையும் காது கொடுத்து கேட்கறது, ஆதாரங்களோட அடிப்படையில முடிவெடுக்கிறது, இது எல்லாமே சேர்ந்ததுதான் தெளிந்தாழ்மை.
ஓகே, சரி.
அரசியலுங்கிற களம் இந்த மாதிரி திறன்களை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கணும்னு இந்த குறிப்பு சொல்லுது. அது விவாதங்கள் மூலமாகவோ, தகவல்களை தேடி படிப்பதன் மூலமாகவோ, மற்றவர்களோட அனுபவங்களை கேட்பதன் மூலமாகவோ நடக்கலாம்.
அப்போ எப்படி இருக்கக்கூடாது அதையும் சொல்றாங்க பாருங்க. தன்னை அழித்து தன்னை சார்ந்த சக உயிர்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும் அறியாமை மற்றும் அலட்சியத்தை சார்ந்து இருத்தல் ஆகாது.
ஆமா,
தன்னை அழிப்படும்னா ஒருவேளை தவறான அரசியல் முடிவுகளால தனிநபர்கள் பாதிக்கப்படுறதா இருக்கலாம். சக உயிர்களுக்கு சங்கடம்னா சமூகத்துக்கு வர்ற பிரச்சனை. அப்போ இந்த அறியாமையும் அலட்சியமும் தான் ஆபத்துன்னு சொல்றாங்க. இது எதை குறிக்குது?
அறியாமைனா வெறும் விஷயங்கள் தெரியாம இருக்கிறது மட்டும் இல்ல, தவறான தகவல்களை நம்புறது, அறகுறையா புரிஞ்சுக்கிறது, பிரச்சனைகளோட ஆழத்தை பார்க்காம மேலோட்டமா அணுகிறது எல்லாமே அடங்கும்.
ம்
அலட்சியம்னா நடக்கிறத பத்தி கவலைப்படாம இருக்கிறது, எனக்கு என்ன வந்ததுன்னு ஒதுங்கி நிக்கிறது, தன்னோட பொறுப்பை உணராம இருக்கிறது.
சரி.
இந்த அறியாமையும் அலட்சியமும் சேரும்போது என்ன ஆகும்? தனிநபர்கள் தவறான முடிவுகளை எடுப்பாங்க. உதாரணமா, யாருக்கு வாக்களிக்கணுங்கிறத சரியா யோசிக்காம இருக்கிறது. தலைவர்களும் இந்த நிலையில இருந்தா அவங்க எடுக்கிற முடிவுகள் நாட்டுக்கே தீங்கு விளைவிக்கும்.
ஆமா, நிச்சயமா.
ஆக அரசியலுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அது ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தப்பட்டா அது தனி மனிதர்களையும் சமூகத்தையும் தெளிந்த ஆளுமை நோக்கி நகர்த்தும்.
ம்.
ஆனா அது அறியாமையாலையும் அலட்சியத்தாலையும் கையாளப்பட்டா அது சம்பந்தப்பட்ட எல்லாரையும் அழிவு பாதைக்கு கொண்டு போகும். இது தலைவர்களுக்கும் பொருந்தும், குடிமக்களுக்கும் பொருந்தும்.
சரிதான்.
சுருக்கமா சொன்னா, அரசியல் நம்மை மேம்படுத்த வேண்டுமே தவிர நம்மை நாமே அழித்துக் கொள்ளும் கருவியாக மாறக்கூடாது என்பதே இதன் எச்சரிக்கை. பொறுப்புணர்வோடு அணுக வேண்டிய விஷயம் இது.
இந்த குறிப்போட கடைசில இப்படிக்கு உங்களில் ஒருவன் அப்படின்னு முடிச்சிருக்கிறது கவனிச்சிங்களா?
ம் ஆமா, கவனிச்சேன்.
இது ஏதோ ஒரு அறிஞர் சொல்ற மாதிரி இல்லாம நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் நம்ம மேல அக்கறையோட சொல்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. இது இந்த கருத்துக்களுக்கு இன்னொரு விதமான நெருக்கத்தையும் நம்பகத்தன்மையும் சேர்க்குது இல்லையா?
கண்டிப்பா. அது ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள் மாதிரி இருக்கு.
ஆமா. ஆக இந்த விரிவான அலசல்ல நம்ம பார்த்த இந்த சுருக்கமான குறிப்புகளோட ஆழமான கருத்துக்களை மறுபடியும் தொகுத்து பார்க்கலாம்.
ம்
முதலாவது, அரசியலோட ஒரே நோக்கம் மக்களின் பாதுகாப்பு மற்றும் வளமான வாழ்க்கை தான். வேற எந்த தனிப்பட்ட கட்சி சார்ந்த சித்தாந்த நோக்கமும் இதுக்கு மேல போகக்கூடாது.
ஆமா, இது அடிப்படை.
இரண்டாவது, இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பொறுப்பு வெறும் தேர்தல் ஆணையம், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் கிட்ட மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு தனிமனிதனோட மனசுலயும் இருக்கு. அதுவும் வெறும் அறிவா இல்லாம உணர்வு பூர்வமா உணரப்படணும். நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு இருக்குங்கிற பொறுப்புணர்வு வேணும்.
மிக முக்கியம்.
மூன்றாவது, அரசியல்ல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு, இவரை பிடிக்கும் அவரை பிடிக்காதுங்கிற பார்வைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு, குறிப்பா சாபக்கேடுன்னு சொல்லப்படுது. ஏன்னா இது பொது நலனை பின்னுக்கு தள்ளிடும்.
உண்மைதான்.
கடைசியா, அரசியலுங்கிறது நம்ம அறிவையும் புரிதலையும் தெளிவையும், அதாவது தெளிந்த ஆளுமையை வளர்க்கிறதா இருக்கணுமே தவிர அறியாமை அலட்சியத்தால நமக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் அழிவை ஏற்படுத்துறதா இருக்கக்கூடாது.
நிச்சயமா. இங்க நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, அரசியலை வெறும் தேர்தல் கால பரபரப்பாவோ, கட்சிகளுக்கிடையிலான சண்டையாவோ, இல்லைன்னா யார் அதிகாரத்துக்கு வராங்கங்கிற போட்டியாவோ மட்டும் பார்க்காம, அது நம்ம எல்லாரோட அன்றாட வாழ்க்கையையும் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிற ஒரு மிக முக்கியமான கூட்டு பொறுப்புங்கிறத உணர்றதுதான்.
ம் கூட்டு பொறுப்பு.
ஆமா, நாம எல்லாரும் இதுல பங்குதாரர்கள். இந்த குறிப்பு நம்ம ஒவ்வொருத்தரோட மனசாட்சியையும் தட்டி எழுப்பி உங்களோட பங்களிப்பு என்ன அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. இது ஒரு முக்கியமான நினைவூட்டல்னே சொல்லலாம்.
சரி, இந்த ஆழமான கருத்துக்களை வச்சு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க சமூக ஊடகங்களை பார்க்கும்போது, நண்பர்களோட அரசியல் பேசும்போது, செய்திகளை படிக்கும்போது, இல்ல ரொம்ப முக்கியமா உங்க வாக்க செலுத்தும்போது, இந்த குறிப்புல சொன்ன பொது நலன், தனிமனித பொறுப்பு, உணர்வுபூர்வமான புரிதல், விருப்பு வெறுப்பை தாண்டிய பார்வை, தெளிந்த ஆளுமை, இதையெல்லாம் எப்படி நடைமுறைப்படுத்தலாம்?
ம் நல்ல கேள்வி.
இது உடனே சுலபமா செஞ்சிட முடியிற காரியம் இல்ல தான். ஆனா நாம ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிங்க. இந்த ஆழமான சிந்தனைகள்ல எங்களுடன் இணைந்தவர்க்கு நன்றி.